அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் கூடா நட்பு. இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். கூடா நண்பன் தனது மனதில் உள்ள பகையை காட்டாமல் வெளியே சிறந்த நட்பு போன்று பாவனை காட்டுவது கண்டு நட்பு கொண்டவரிடத்தில் நட்பு கொண்டால் நாமே வலிந்து பகையை தேடிக்கொள்கின்றோம் என்பதாக முடியும். கருத்தறிந்து நட்பு கொள்ள வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. மனிதர்கள் உயிர் வாழ உணவு எத்தகைய அவசியம், அதுபோல சான்றோர்களின் ஆசீர்வாதம் மிக அவசியம். ஏனெனில் இவை இரண்டுமே ஆயுளை அதிகரிக்க செய்யும் செயலாகும். குரு வெளிப்படுத்திய ஆன்மீக உணர்வுகள், உண்மை தன்மைகள், உலக இயல்புகள், உடல் கூற்றின் இயல்புகள் என அனைத்தும் தினசரி பதிவாக்கி தெளிவாக்கி குருவின் இறை உணர்வை நினைவாக்கி நம்மை காக்கும் குருவின் உணர்வின் இயக்கங்களை அறிந்து பதிவு செய்து உணர வேண்டும். எப்பொழுது எந்த நேரத்தில் துன்பத்தை உணருகின்றோமோ அல்லது பிறருக்காக வருந்துகின்றோமோ அப்போதே அந்த நொடியில் குருநாதா, முருகா, அரங்கா, அகத்தீஸ்வரா என்று அழைக்கையில் அவர்களது அருள் சக்தி நமது உடலில் நுழைந்து நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் காக்கக்கூடிய அந்த உணர்வை உணர்ந்து அவரின் அருளை மிக ஆழமாக மனதில் பதிய வைக்க வேண்டும். மகான்களின் தேகம் கண்ணுக்கு தெரியாமல், அவர்களது நாவின் ஒளி காதுக்கு கேளாமல் இருந்தாலும் அவர்களது அருள் உணர்வுகள் நமது கோரிக்கையை கேட்ட நேரத்தில் உடனே நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். நமது முழுமையான ஆழமான நம்பிக்கையால் மட்டுமே நம்மில் இருக்கும் தீய உணர்வுகளை, பாவங்களை மகான்கள் தூய்மைப்படுத்தி விடுவார்கள். பசுவிற்கு உணவு தந்து பதி பசு பாசத்தை நீக்கும் குருவின் அருளை பெறுவோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.